4.5 வருஷம் ஆயிடுச்சு. 4.5 வருஷமா மாட்டு வண்டி மேலே அக்கறை வரல. மாட்டு வண்டி தொழிலாளர் பூரா வண்டி மாட்டை வித்துவிட்டான். மாடெல்லாம் கேரளாவுக்கு கறிக்கு வித்துட்டாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கின மாடு 50,000 ரூபா. இப்போ 4 வருஷத்துக்கு அப்புறம், 4.5 வருஷத்துக்கு அப்புறம் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தியாகி ஒருத்தர் இருக்கார். அந்த தியாகிக்கு இப்போ ஞானோதயம் வந்துருச்சு. புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானோதயம் வந்த மாதிரி இப்போ ஞானோதயம் வந்து மாட்டு வண்டியில் மணல் அள்ளுறாராம். நான் கேட்குறேன், இப்பவும் கேட்குறேன், மாட்டு வண்டியில் அள்ளுறதுக்கு பர்மிஷன் இருக்கா? கவர்மெண்ட் உங்கள் கவர்மெண்ட் தானே, பர்மிஷன் இருக்கா? கிடையாது. இப்போ அறிவிக்கப்படாத ஒரு மணல் குவாரி நடக்குது கரூர் மாவட்டத்தில். தினம் ஆயிரக்கணக்கான லாரி, கோடிக்கணக்கான ரூபாய்க்கான மணல், ஒரு யூனிட் 10,000 ரூபாய் கொள்ளை போகுது. இவர் நேற்று பேட்டியில் சொல்றாரு, கொத்தனார் சித்தாளு உள்ளூர் தேவைகளுக்கெல்லாம் மணல் வேண்டுமில்ல, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அவர் சொல்றாரு, எங்களுடைய பொதுச் செயலாளர் பேசுறாராம், மட்ட ரகமான கீழ்த்தரமான மிக மோசமான கேவலமான விளம்பரமா எப்படி? அப்புறம் சீர்தூக்கி பார்க்கணுமா ஒன்னொன்னையுமே. இவர் ரொம்ப சீர்தூக்கி பார்க்குறவர். இவர் இவ்வளவு ஒரு சூழ்நிலையில 4.5 வருஷம் திரும்பி கூட பார்க்கல. இப்போ 6 மாசமா வந்து திருட்டு மணல், தெரியாத மணல் அள்ளுறதுக்கு மணல் மாஃபியாக்களை வச்சுக்கிட்டு அள்ளுறாங்க. அதுக்கு கேடயமா மாட்டு வண்டி பயன்படுத்துறாங்க, புரியுங்களா? அப்ப கேடயமா மாட்டு வண்டி அள்ள விட்டுட்டு இவங்க அந்த மரப்புல அள்ளிக்கிறது. ஆயிரக்கணக்கான லாரி அள்ளு. இதை நான் பல தடவை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லிட்டேன், கலெக்டர்கிட்ட சொல்லிட்டேன், சரி எஸ்பிகிட்ட. இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் கூடவே உட்காந்துருக்கார். அவருக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நான் கம்ப்ளைண்ட் சொன்னதெல்லாம் பல முறை சொல்லியிருக்கிறோம். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த ஒரு உயிர் போயிருக்காது. இன்னைக்கு அந்த குழந்தை பச்சை குழந்தைகளை வச்சுட்டு அந்த பொண்ணு விதவையா நிற்கிறாங்க. அவரோட தம்பி சீரியஸான நிலையில ஹாஸ்பிட்டல் இருக்கார். உறவினர்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. வயசான ஒரு அப்பா தான் இருக்கார். MA BEd படிச்ச பொண்ணு, 30 வயசு தான் ஆகுது. கை குழந்தை, சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம். அந்த குழந்தைகள்லாம் இன்னைக்கு அனாதையா இருக்குது. அதுக்கு காரணம் கரூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தற்பொழுது மாற்றப்பட்டுள்ள காவல்துறை கண்காணிப்பாளர் என்று நான் குற்றம் சாட்டுறேன். ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவையில சொல்லல நான், இது மாதிரி ரொம்ப அளவுக்கு மேலே போய்கிட்டு இருக்குதுன்னு சொன்னோம். அவர் கேட்டால் டீம் போடுறோங்கிறார். டீம் எல்லாமே வசூல் டீம் தான். கரூர் மாவட்டத்தில் காவல்துறை திமுகவினுடைய ஏவல் துறை. என்ன சொல்றாங்களோ அதை தான் செய்கிறாங்க.